கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். தொலைத்தொடர்பு சாதனங்களின் வருகையும் அதனுடைய பூதாகரமான வளர்ச்சியும் தொலைவுகளையும் இடைவெளியையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கி அதே நேரத்தில் சமூகத்தில் திருமணத்தை மீறிய பந்தங்களும் உறவுகளும் அதிகரிச்சு அதனால் எப்படிப்பட்ட விபரீதங்கள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த சம்பவங்களை பற்றியும், பள்ளிகளில் மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதல்ல பள்ளி மாணவர் கொலையான பயங்கரமான சம்பவத்தை பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
கடலூர் பெண்ணிற்கு அமெரிக்காவில் நடந்த துயரம். மனைவியை சுட்டுக் கொன்று கணவனும் தற்கொலை செய்து கொண்ட பயங்கரம்.
புதுச்சேரி லாஸ்பேட்டையைச் சேர்ந்த பாலசுப்ரமணியம் கடலூரைச் சேர்ந்த சௌமியா அப்படிங்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அமெரிக்கா போய் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த நிலைமையில கடந்த வாரத்தில் கணவரே மனைவியை துப்பாக்கியால் சுட்டு கொலை பண்ணிட்டு தானும் சுட்டு தற்கொலை செய்து கொண்ட அதிர்ச்சிகரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்மில் பலருக்கும் வெளிநாட்டில் செட்டிலாக வேண்டும் என்பதுதான் வெகுநாள் கனவாக இருந்து வருகிறது. அப்படிதான் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணும் வெளிநாடு சென்று வாழ்க்கையை நடத்தினாலும் தவறான சகவாசத்தால் தன் உயிரையே இழந்த அதிர்ச்சி சம்பவம் கடலூரையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த வாரத்தில் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு கண்ணீரும் கம்பளையுமாக கணவனுடன் வந்த பெண் ஒருவர் அமெரிக்காவில் சுட்டு கொலை செய்யப்பட்ட தனது மகளின் உடலை தாய்நாட்டிற்கு கொண்டு வரவும் அவரது குழந்தைகளை தங்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனு ஒன்றை அளித்தார். இதனால் கடலூர் மாவட்ட ஆட்சியரகம் பரபரப்புக்குள்ளான நிலையில் அந்த பெண்மணியிடம் நடந்த சம்பவம் குறித்து விசாரித்த போது கடலூர் முதுநகர் பகுதியை சேர்ந்த லதா என்பதும் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட் பகுதியைச் சேர்ந்த பாலசுப்பிரமணியன் என்பவருக்கு அவரது மகள் சௌமியாவை திருமணம் செய்து வைத்துள்ளனர். பாலசுப்பிரமணியம் அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தில் சிறை வார்டனாக பணிபுரிந்து வந்ததால் திருமணமானவுடன் மனைவி சௌமியாவுடன் அலாஸ்கா சென்றுள்ளார். அங்கு அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருந்துள்ளது. தற்போது அவர்களுக்கு மூன்று குழந்தைகள் இருக்கும் நிலையில் அலாஸ்கா மாகாணத்தில் இருந்து கொலம்பஸ் மாகாணத்தில் வசித்து வந்ததாகவும் இதற்கிடையில் அவர்கள் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவ்வப்போது பிரச்சனைகள் இருந்து வந்ததாகவும் இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் தங்களுடைய மகள் கடலூருக்கு வந்து சென்ற நிலையில் கடந்த இருபதாம் தேதி தூங்கிக் கொண்டிருந்த சௌமியாவின் முகத்தில் கணவர் பாலசுப்பிரமணியம் துப்பாக்கியால் மூன்று முறை சுட்டு கொலை செய்துவிட்டு தானும் சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாக அமெரிக்காவில் உள்ள தங்களது குடும்ப நண்பர் மூலம் தகவல் தெரிய வந்ததால் இதனையடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து அமெரிக்காவில் இறந்த தனது மகள் சௌமியாவையும் தங்கள் பேர பிள்ளைகள் மூன்று பேரையும் மீட்டு தாய்நாடு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு கொடுத்திருந்தார்.
இந்த மடுப்பேட்டில் கட்டி கொடுத்தேன். என் பொண்ணு ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் இந்தியாவில் இருந்துச்சு. குழந்தை பிறந்த உடனே அவன் கூட்டு போயிட்டான். என் பேர பிள்ளைக்கு பத்து மாசம் அவன் கூட்டு போகும்போது அப்போ என் பிள்ளை தனியாக தான் போச்சு அமெரிக்காவுக்கு. அப்போ போகும்போது அவங்க அலாஸ்கால இருந்தாங்க. இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது அவங்க கொலம்பஸ்க்கு வந்துட்டாங்க, வேற ஊருக்கு வந்துட்டாங்க. அலாஸ்கால இருக்க முடியாதுன்னு இந்த ஊருக்கு வந்துட்டாங்க. வந்து இந்த ஊர்ல என் பிள்ளைய சுட்டு சாவடிச்சுட்டான்.
வேகமாக சொல்லு,
என் பிள்ளை சுட்டு
வேகமாக சொல்லு.
என் பிள்ளைய சுட்டு சாவடிச்சுட்டாப்பா. நான் போய்கிட்டு வந்துருந்தேன், என் பிள்ளை நான் போகக்கூடாதுன்னு சொல்லி எம்பசில என் வீசா ஹோல் பண்ணி வச்சுட்டாப்பா, நான் வரக்கூடாதுன்னு, என் பிள்ளைய காப்பாத்திருவேன்னு சொல்லி.
அதே நேரத்தில் கடந்த இருபதாம் தேதி சௌமியாவை பாலசுப்ரமணியம் துப்பாக்கியால் சுட்டு கொன்றுவிட்டு அவரும் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்ட பாலசுப்ரமணியம் குடும்பத்தினரும் அமெரிக்காவில் இருந்த பாலசுப்ரமணியம் உடலை இந்தியாவிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதோடு மூன்று குழந்தைகளும் அமெரிக்காவிலேயே அரசு தயவில் வளர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாலசுப்ரமணியன் குடும்பத்தினர் புதுவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இப்படி இருவரின் குடும்பத்தாரும் வெவ்வேறு விதமான முரண்பாட்டுடன் இருந்தது அவர்களுக்குள் இருந்த கருத்து வேறுபாட்டை தெளிவாக காட்டியது. கடலூரை சேர்ந்த சௌமியாவின் பெற்றோரே கணவர் பாலசுப்ரமணியம் தான் தங்களுடைய மகளை கொடுமைப்படுத்தியதாக குற்றம் சாட்டினர்.
அப்படி இல்லைன்னா அந்த ஊருக்கே கூட என்ன என் புருஷனை அனுப்பிச்சு விட்டுருக்கேன். என் பிள்ளைங்களை அங்க பிச்சை எடுத்தாங்க, என் பிள்ளைங்களை வளர்த்துக்கிறேன். என் பிள்ளைய கொன்னுட்டு அவன் சொந்த பந்தம் சொல்லிதான்ப்பா என் புள்ள வாழ்க்கையை வீணாக்குனாங்க. என் பிள்ளைய மூணு பேர் வந்து அடிச்சு மண்டை உடைச்சாங்க ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி. ஒரு நாள் கூட நாங்க போறப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவங்களே தான்ப்பா போனாங்க. அவன் அண்ணன் போலீஸுக்காரன் அவனை இட்டுட்டு போய் இட்டுட்டு போய் அவனை இல்லாத பொல்லாதலான்னு சொல்லி என் புள்ள வாழ்க்கைய வீணாக்கி என் பிள்ளைய கொன்னுட்டாங்க. என் பிள்ளைய கையகால உடச்சு விட்டுருந்தா கூட என் பிள்ளைய நான் காப்பாத்திருப்பேன்பா. என் பிள்ளைய போன வாரம் கூட அடிச்சு வாயெல்லாம் உடச்சிட்டேன்ப்பா. அப்ப கூட நான் போலீஸ் கேஸ் அவனை கொடுக்க சொல்லலப்பா. பாவம் அவனை விட்டுடுப்பா, பாவம் என் புள்ள பாவம் பார்த்துச்சே.
என் அவனை ஜெயில கொண்டு ஒரு வருஷம் வச்சிருவாங்கம்மா. பாவமா வேணாமா.
ஆனால் கணவர் பாலசுப்ரமணியத்தின் தரப்புகள் தெரிவித்த திடுக்கிடும் தகவல்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பாலசுப்ரமணியன் சௌமியா இருவருக்கும்
திருமணமாகி மூன்று குழந்தைகள் பிறந்து அமெரிக்காவில் நல்லா போயிட்டு இருந்தவங்களுடைய வாழ்க்கையில சௌமியாவின் முன்னாள் காதலர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குணா இவங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் புகுந்து குழப்பத்தை ஏற்படுத்தியது எப்படி, அது கடைசியில சௌமியா மற்றும் பாலசுப்ரமணியத்துக்கு யமனாக மாறியது எப்படி, இதனால் ஏற்பட்ட விபரீதங்கள்லாம் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
திருமணமாகி அமெரிக்கா குடியுரிமை பெற்று குடும்பத்துடன் அமெரிக்காவில் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக சந்தோஷமாக குடும்பம் நடத்தி வந்த நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இவர்களது குடும்ப வாழ்க்கையில் குணா என்பவர் புயலாக புகுந்துள்ளார். அதாவது சௌமியா கடலூரில் படிக்கும் பொழுது அவருடன் படித்த உறவுக்காரனான கடலூர் பழைய துறைமுக பகுதியைச் சேர்ந்த குணாவை காதலித்து உள்ளார். இந்நிலையில்தான் சௌமியாவுக்கு பாலசுப்ரமணியனுடன் திருமணம் நடந்த நிலையில் இவர்கள் காதலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பழைய காதலையும் காதலியையும் மறக்காத குணா மீண்டும் உறவுக்காரர்கள் மூலம் சௌமியாவின் தொலைபேசி எண்ணை தெரிந்து கொண்டு அவரிடம் பேசி பழகி வந்துள்ளார். சௌமியாவுக்கும் குணாவுக்கும் துண்டிக்கப்பட்ட காதல் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தொலைபேசி மூலமாக பேசி நட்பை வளர்த்ததால் அது திருமணம் கடந்த உறவாக மாற இந்த விவகாரம் சௌமியாவின் கணவரான பாலசுப்ரமணிக்கு தெரிய வரவே தொலைபேசியில் தானே பேசுகிறார்கள் என்று உதாசீனமாக இருந்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்தியாவிலிருந்து குணாவும் அமெரிக்காவிலிருந்து சௌமியாவும் மாறி மாறி தொலைபேசியில் பேசி தங்களது உறவை வளர்த்துள்ளனர். இதன் முடிவாக இருவரும் சந்திக்க முடிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு பாலசுப்ரமணியன் தனது மனைவியை அமெரிக்காவில் விட்டுவிட்டு தனது மூன்று பிள்ளைகளுடன் தாய் வீடான புதுச்சேரி லாஸ்பேட்டைக்கு வந்துள்ளார். அப்பொழுது அமெரிக்காவில் தனியாக இருந்த சௌமியா குணாவை பார்ப்பதற்காக கணவனுக்கு தெரியாமல் கடலூர் வந்துள்ளார். பின்னர் கடலூர் வந்த சௌமியா வீட்டிற்கு சென்று அவரது தாய் தந்தை அனுமதியுடன் குணாவும் இருந்ததாக கூறப்படுகிறது. அதில் ஏற்கனவே சௌமியாவிற்கு கணவனை பிடிக்காமல் போனதால் குணாவை கரம் பிடிக்க சௌமியாவின் பெற்றோரே துணையாக இருந்துள்ளனர். அதற்கான ஆடியோ மற்றும் வீடியோக்களும் வெளியாகி சர்ச்சையானது. இதை எதையும் அறிந்து கொள்ளாத பாலசுப்ரமணியம் விடுமுறை முடிந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு அமெரிக்கா திரும்பவும் சௌமியாவும் கடலூரிலிருந்து பாலசுப்ரமணியம் செல்வதற்கு முன்பு அவரும் அமெரிக்கா திரும்பியுள்ளார். பின்னர் குணாவை குறித்து அறிந்த பாலசுப்ரமணியம் அது குறித்து கேட்ட நிலையில் தான் இருவருக்கும் இடையே பிரச்சனை எழுந்துள்ளது. அப்பொழுது பிள்ளைகள் பள்ளிக்கு சென்றிருந்த நிலையில் பாலசுப்ரமணியம் தனது தீராத கோபத்தால் தான் வைத்திருந்த துப்பாக்கியால் தூங்கிக் கொண்டிருந்த மனைவி சௌமியாவின் முகத்தில் மூன்று ரவுண்டு சுட்டு கொலை செய்துள்ளார். மேலும் கொலை செய்த பாலசுப்ரமணியன் அவரும் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டதை அடுத்தே இருவரின் இறப்பு குறித்து கடலூர் மற்றும் புதுச்சேரியில் உள்ள இருவரின் வீட்டிற்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இருவரின் உடலும் அமெரிக்காவில் இருக்கும் நிலையில் அவர்களின் மூன்று பிள்ளைகளும் அமெரிக்காவில் உள்ள காப்பகத்தில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அமெரிக்காவில் உள்ள உடல்களை மீட்க புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியிடம் பாலசுப்பிரமணியன் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தனக்கு ஒரு மூன்று குழந்தைகள் இருக்காங்க, அந்த குழந்தைகளுடைய நிலைமை அப்படி என்ன என்ன நிலைமையில அவங்க பாதிக்கப்படுவாங்கன்னு கூட யோசிக்காம இன்னைக்கு இருக்க சில இளைய தலைமுறையினர்கிட்ட இந்த கள்ளக்காதல் தொடர்பு பெரும் அவலத்தை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. இதுல வந்து இந்த பெண்ணு தான் குற்றவாளி, ஆண் தான் குற்றவாளி அப்படின்னு பேசுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய உறவு முறைகள் இப்ப எப்படி சமுதாய சீர்கேடுகளை அழி அழிவை நோக்கி போயிட்டு இருக்குன்னா இந்த நிகழ்வும் ஒரு எடுத்துக்காட்டு தான். இன்னைக்கு வந்து எங்கேயோ ஒரு மூலையில ஒரு மூன்று குழந்தைகள் தாய் தந்தை இழந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறதா, இல்ல என் பக்கத்துல வாழக்கூடிய ஒரு சகோதரியோட நிலைமை இப்படி தள்ளப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கவா? தயவு செய்து இளைய தலைமுறையினர்கள் தொலைபேசிய தொலைபேசியா மட்டும் பயன்படுத்துங்க. அதுதான் வாழ்க்கை. அதுல நான் ஒரு ஒரு உறவை வந்து அடையாளம் காண்றேன், அந்த உறவு தான் எனக்கு எல்லாமே கொடுக்குதுன்ற இந்த ஒரு நம்பிக்கையை ஃபர்ஸ்ட் தூக்கி போட்டுட்டு உங்களுடைய அந்த உறவுகளை மேம்படுத்துறதுக்கு ஃபர்ஸ்ட் பெற்றோர்கள் கிட்ட விட்டு கொடுக்கணும், மன்னிக்கணும். தவறு செஞ்சா நான் தவறு செஞ்சுட்டேன்ற அந்த உணர்தல், அந்த கருத்துக்கள் அங்க இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நிறைய உறவுகள் கிட்ட இந்த மன்னிப்பு கேட்கிற தன்மையும் இருக்க மாட்டேன்றது. நான் முதல்ல தப்பு செஞ்சுட்டேன் ஏற்றுக்கொள்ளுதலே இங்க நிறைய பேருக்குள்ள இல்லாம போகுது. வருங்கால தலைமுறையினர்கிட்ட இதே பழக்க வழக்கங்கள் போனா நாளைக்கு அந்த குழந்தைகளுடைய எதிர்காலங்கள் மிகப்பெரிய கேள்விக்குறிகள் தான்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அமெரிக்கா போய் குடியுரிமை வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். தனக்கு அமைந்த வாழ்க்கையை சிறப்பாக வாழ தெரியாமல் உயிரை விட்ட சௌமியாவும் சரி, தன்னையே நம்பி கடல் கடந்து அனுப்பி வைக்கப்பட்ட பெண்ணை கண் கலங்காமல் பார்த்துக்கிறத விட்டுட்டு முடிவில் தானும் அந்த ஒரு தவறான முடிவை தேடிக்கொண்ட பாலசுப்ரமணியமும் சரி, தாய் தந்தையரை இழந்து அந்நிய தேசத்தில் நிர்கதியாக நிற்கக்கூடிய தங்களுடைய குழந்தையை பற்றி கொஞ்சமும் யோசிக்கலை அப்படிங்கிறதான் வேதனையான ஒன்று.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.